அம்மா பிச்சை போடுங்கம்மா. அம்மா தாயே பிச்சை போடுமா. மகாலட்சுமி நீ நல்லா இருப்ப.
ஏய் இரு, எவ்வளவு போட்டிருக்கா?
மகாலட்சுமி பத்து ரூபா போட்டாங்க.
இந்தா நான் ஆயிரம் ரூபா போடுறேன்.
ஆயிரம் ரூபா எதுக்கு சாமி போடுறீங்க?
ஒரு கண் டாக்டரை பார்த்து முதல்ல வந்து உன் கண்ணை செக்அப் பண்ணு.
ஏன் சாமி?
ஏய்யா, இதுக்கு முன்னாடி நீ மகாலட்சுமியை பாத்திருக்கியா? அந்த மூஞ்சிய போய் மகாலட்சுமிங்கிறிய, உன் கண்ணுல ஏதோ கோளாறு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் சொல்றேன், ஒரு நல்ல கண்டாக்டரை பாருன்னு.
ஒரு நிமிஷம், இந்தா இதுல ஐயாயிரம் ரூபாய் இருக்கு. முதல்ல நீ ஒரு கண்டாக்டரை பாரு.
எனக்கு எதுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்குற?
உள்ள போனது உன் பொண்டாட்டி தானே. நீ போய் பார்த்து ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தானே கல்யாணம் பண்ண. அப்ப உன் கண்ணில தான் கோளாறு.
How do I tell you?